ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம பல்லவன் வந்து நிலா கிட்ட சொல்றாங்க, சேரன் அண்ணன் இப்படி மாறும் நான் நினைச்சு கூட பார்க்கல, நீ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா வந்து இருக்காங்க. நம்ம அண்ணாவும் இப்படியெல்லாம் மாறணும்னு சொல்லிட்டு தானே நம்மளும் நினைச்சோம், அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல பல்லவன் வந்து இருக்காங்க. நிலா கிட்ட வந்து சேரன் வந்து கேட்குறாங்க. சேரன் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா நிலா அவ்வளோதான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறியான்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே கிளம்புறேன், அவ்வளோதான் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொன்னதும் சரிப்பான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம நிலா வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வண்டி எடுத்துட்டு போறாங்க. வண்டி எடுத்ததுமே அண்ணி நானே உங்களை வந்து விட்டுறேன் வாங்க அண்ணின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. கிளம்பி போனதுமே அங்க வந்து நம்ம பல்லவன் உன்னை வந்து நான் பஸ் ஏத்திட்டு அதுக்கப்புறமாவே நான் வந்து வரேன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பல்லவன் நிலா ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பேசிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து இப்ப நிலாவை இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக இப்ப காயத்ரின்ற ஒரு பொண்ணு கூட வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த காயத்ரி எங்க இன்னமும் சோழனை காணுமேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஷாக்கிங் ஆகுறாங்க. ஷாக்கிங்கா இருக்கட்டு உடனே நம்ம காயு என்ன பண்றாங்கன்னா நேரா நிலா கிட்ட போறாங்க. ஆமா அவர் வரலையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எவரு வரல, இல்ல உங்க கூட வருவாரே சோழன், அவரோட அக்காவா நீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே நிலா கோவப்பட்டு நான் அக்காலாம் கிடையாது, நான் வந்து சோழனோட சித்தின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆமா அவர் வரலையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல அவரெல்லாம் வரலன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே வந்து ஃபீல் பண்ணிட்டு காயுவோட முகமே மாறிடுது. இதை பார்த்ததும் நிலாவுக்கு ரொம்ப ரொம்பவே கோபம் வருது. ஏண்டா பல்லவா, என்னை பார்த்தா என்ன சோழனுக்கு சித்தி மாதிரியே இருக்க, எதுக்காகடா என்ன பார்த்தா அவ அப்படி சொன்னா, ஏண்டா சொன்னா, எதுக்காகடா சொன்னான்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாங்க. இங்க பாருங்க, சோழன் என்ன பார்க்கவே அங்கிள் மாதிரியும் உங்களுக்கு சித்தப்பா மாதிரியும் இருக்கும். அப்படி இருக்கவங்களே இவங்க லவ் பண்றாங்கன்னா இவங்களோட டேஸ்ட் எந்த அளவுக்கு மட்டமா இருக்குன்றத நீங்க நினைச்சு பாருங்க. எதுக்காக அண்ணி நீங்க இதுக்கெல்லாம் ஃபீல் பண்றீங்க, விடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டதுமே நிலாவோட மனசும் தாங்கல. நிலாவும் ஒரு பக்கம் ரொம்ப கோபத்துல வந்து இருக்காங்க. இப்ப நம்ம சோழன் ரொம்பவே அழகா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆமா நான் காயுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட பேசணும்னு நல்லா சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க உடனே அந்த இடத்துல வந்து காயு வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து வருத்தத்துல வந்து இருக்காங்க நம்ம நிலா வந்து. பல்லவா சரி பஸ் வந்தா நீ கிளம்பு, என்னால இங்க நிக்க முடியல, நான் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போறாங்க. அங்கிருந்து கிளம்பி போனதும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து நிலா போறாங்க. உடனே பல்லவன், அண்ணன் நீ தேவையில்லாத வேலை ஏதோ பண்ற, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இதனால தேவையில்லாத எங்கேயோ ஒண்ணு செமத்தியா நீ வாங்க போறேன்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இது எல்லாம் எதுக்காக பண்றேன்னு உனக்கு தெரியுமா? எல்லாமே நிலாவுக்காக தான் பண்றேன்றாங்க. நிலா அன்னைக்கிட்ட நீ வந்து கண்டிப்பா வெறுப்பை தான் சமாளிக்க போற, வேற எதுவும் நீ பண்ண மாட்டேன்னு நல்லா சொல்லி பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. சரி விட்றா விட்றா நான் பாத்துக்கிறேன் விட்றா, இதுக்கு போய் ஏன்டா இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து அங்கிருந்து பல்லவன் கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்ப நம்ம பாண்டியை வந்து மீட் பண்றதுக்காக சோழன் வராங்க. இங்க பாருடா பாண்டி, என்னுடைய இன்ஜின் எல்லாம் இப்படி இருக்கு, இது இருக்கு, இது இது மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் சொன்னதும் அதுக்கேற்ற மாதிரியே வந்து எல்லா விஷயமும் வந்து பாண்டி பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல வானதி வராங்க. வானதி வந்தாலுமே வந்து எதையும் கண்டும் காணாதையே இருக்காங்க. கண்டும் காணாம இருக்கிறத பார்த்ததும் உடனே பாண்டி, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க பாண்டி, தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளு பாண்டி, நான் வந்து சொல்றதை கேளு, நான் பேசினது நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அப்ப கூட வந்து பாண்டி பேசுறதே இல்லை. உடனே சோழன் அந்த இடத்துக்கு வராங்க. சோழன் வந்ததும் இப்ப என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லி கேட்டதும் உடனே நம்ம சோழனை வந்து வானதி சோழன் அண்ணான்னு சொன்னதும் என்னம்மா கூப்பிட்ட, அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டேன், சரிம்மா நீ என்ன அண்ணான்னு கூப்பிட்டுருக்கே, இதுக்காகவே உனக்கு நான் எந்த உதவினாலும் பண்ணலாம், என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வானதி அவங்க வீட்டுல படுற கஷ்டத்தை சொல்றாங்க. நான் எப்ப பாண்டியை வந்து காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு அதுல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம பாண்டிக்கு நான் எப்ப சப்போர்ட் பண்ணணும், அப்பத்துல இருந்து என் வீட்டுல இருக்கவங்க எப்படி எல்லாம் டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு தெரியாமே கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க, அதுக்காக என்ன பொய்ய சொல்லிட்டு நான் தப்பிச்சேன், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டுல நரகமா இருக்க, இது எல்லாமே என்னால தாங்கிக்க முடியாம நான் போயிட்டு சேரன் அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல, சேரன் அண்ணன் அதுக்காக எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது எல்லாமே எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. அதுக்காக சுயநலவாதின்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ இவன் திட்டான், அப்பவும் இவன் வந்து நான் வந்து எதுவுமே கேட்கல, இப்பவும் சண்டை போட்டுட்டே இருக்கான், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, என் சூழ்நிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா வானதி வந்து சொல்றாங்க. உடனே பாண்டியன் அதுக்காக இவனுடைய சுயநலத்துக்காக அண்ணனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னால என்னால வந்து நினைக்க முடியாது, என் குடும்பம் தான் எனக்கு முதல் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு பாண்டி ஒரு பக்கம் பேச மறுபடியும் ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுது. உடனே சோழன், டே அந்த பொண்ணு இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கிறா இல்லடா, இதுக்காக ஏன்டா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா தான் இரேண்டான்றாங்க. அதுக்காக அவ என்ன பேசினாலும் பொறுமையெல்லாம் என்னால இருக்க முடியாது, இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் என்னால வந்து இதுக்கு மேல கொண்டு போக முடியாது, இதை இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாங்க. பாருங்க ப்ரோ எப்படி எல்லாம் பேசுறாருன்னு சொல்லிட்டு வானதி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, டே கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்டா, உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன், இதுக்கு மேல சண்டை போட்டாலும் சண்டையை வந்து கண்டினியூ பண்ணாம இருங்க, அது போதும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க.
இதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டும் வந்து இருக்காங்க. சரி, இதுக்கு மேலே சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போ சேர்த்து வைக்கிறாங்க நம்ம சோழன். மறுபடியும் வானதி பழைய குருடி கதவை தரடின்ற மாதிரி மறுபடியும் பாண்டியன் கிட்ட வந்து திரும்ப சண்டை போடுவாங்களா? பாண்டியன் வானதி ஒன்று சேருவாங்களா? இல்லை சேரனுக்காக பாண்டியன் வானதியை ஒட்டு மொத்தமாக தூக்கி தள்ள போறாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.